டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை 6ஆம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
போலீஸு நம்ம 30,000 கோடி கொள்ளை அடிச்சுட்டு ஓடுனா இந்த சொக்சி, நிரவ் மோடி அல்லது விஜய் மால்யா மாதிரி ஓடணும் 18,000 கோடி எடுத்துகிட்டு போனால் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. 10 சவரன் யாரோ எடுத்துகிட்டு போனாங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா இது மாதிரி அடித்து கொல்றாங்க. எந்த போலீஸ்காரனும் கவர்மெண்ட் சர்வெண்ட், நான் டேக்ஸ் கட்டுறேன், என் டேக்ஸ் வந்து என் வருமான வரியிலிருந்து அவன் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த வித ஒரு உரிமையும் இல்லை நம்ம காலரை பிடிச்சி இழுக்கிறதுக்கோ அல்லது இது மாதிரி தோலை பிடிச்சி இழுக்கிறதுக்கோ. கலைஞருக்கு பண்ணாலும் தப்பு, திருப்பதி நாராயணனுக்கு பண்ணாலும் தப்பு, அஜித் குமாருக்கு பண்ணா கொன்னா அதுக்கு மேல தப்புங்கிறது ஒவ்வொரு குடிமகனுக்கு தெரியணும். விக்னேஷ், எந்த ஒரு போலீஸ்காரன்ட்ட பேசினாலும் நம்ம அடிச்சு சொல்லணும். போலீஸ்னா சாமியா? அந்த கோயில்ல இருந்து வந்து ராமச்சந்திரனாங்கிற ஒரு யாரோ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் உள்ள வந்து நான் யாருன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அப்படியே இந்த சிசிடிவில எடுத்துட்டு போறான். பின்ன போலீஸுக்கும் திருடனுக்கு என்ன வித்தியாசம்? எந்த அளவுக்கு போலீஸ் ஒருத்தனை அடிச்சு கொலை பண்ணலாம்? ஏன் அவங்ககிட்ட காசு இல்லை? ஏன் அவங்ககிட்ட வந்து அதிகாரம் இல்லை? ஏன் அவங்ககிட்ட மீடியா இல்லை? யாரோ சோசியல் மீடியாவை போட்டாங்களா இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கு மேலே கேஸ் இருக்குன்னு பார்த்து அதுக்காக ஒரு படையே ரெடியாகி, ஒரு சிறப்பு படை, இதுல ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ரெடியாகி வந்து இவரை வந்து 4 ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாம் எடுத்துட்டு போய் அடிக்கிறாங்களாம். அப்படி பார்த்தா சோசியல் மீடியால கேட்கறதெல்லாம் இப்படி பண்ணாங்கன்னா ஒரு பொன்னான நாடா இருக்கும். அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா பக்கா டுபாக்கோ யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க.
அந்த கோவிலில் வீடியோ எடுத்த நபரை வந்து இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்ட்,
நீதிமன்றத்தை நாடி இருக்காரு, அவர் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
அநியாயமா இருக்கு. அதாவது சக்தீஸ்வரன்ங்கிறவர் எடுத்த அந்த 15 வினாடி வீடியோ எடுத்திருக்காரு. இங்க சொன்ன போல அங்க வேற மிரட்டல் நடக்குது. இதெல்லாம் தான் அநியாயம். இதெல்லாம் தான் எங்க வேணா வரலாம், யார் வீட்டுக்கு வேணா வரலாம். இதுக்கு நம்ம சண்டை போடணும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் நிறுவனர் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
தமிழகத்தில் அதுவும் திமுக ஆட்சியில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் என்ற 27 வயது இளைஞர் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு மருத்துவரா?
அதாவது ஒரு மருத்துவர் மட்டும் இல்லாம ஒரு சமூக ஆர்வலராக எனக்கு வந்து இந்த இந்தியாவுடைய கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசியல் சாஸ்திரம், கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. எது நம்ம பண்ணாலும் அந்த கான்ஸ்டியூஷனுக்கு ஏற்ற போல பார்க்கணும். அந்த கான்ஸ்டியூஷனில் பிஆர் அம்பேத்கர்லாம் எழுதும்பொழுது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு ப்ராமிஸ் பண்ணாங்க மக்கள்கிட்ட. உன்னுடைய அடிப்படை உரிமைகள் 1 2 3 நான் கொடுக்குறேன், நீ இந்தியனாக இருந்தால் இதெல்லாம் உனக்கு கிடைக்கும். அந்த அடிப்படை உரிமையில ஒரு தலையாய இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது ரைட் டு லைஃப். ஒருவன் வந்து சுதந்திரத்தோட அவன் வாழணும். அந்த அடிப்படை அரசியல் சாசன உரிமை, மனிதாபிமான உரிமையை பிடுங்கிட்டு இருக்காங்க இந்த போலீஸ்காரங்க. நம்பர் 1. நம்பர் 2, இதை வந்து ஆர்டிகிள் 21 அண்ட் 22 இருக்குது. அதில் 21 பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஒரு பர்சனல் லிபர்ட்டியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. அவனுடைய குறிப்பிட்ட மனிதனுடைய சுதந்திரம் அது வந்து அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆர்டிகிள் 22 பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டெப் மேலே போய் எந்த ஒரு மனிதனும் காரணம் இல்லாமல், வாரண்ட் இல்லாமல், எஃப்ஐஆர் இல்லாமல், விசாரணை இல்லாமல் அரெஸ்ட் பண்ண முடியாது, டிடென்ஷன் உள்ளே வச்சிருக்க முடியாதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவாக ஆர்டிகிள் நம்பர் 22 வருது. ஆனால் நம்ம மக்களுக்கு எங்கே ஆர்டிகிள் 21 22 கான்ஸ்டியூஷன் உனக்கு என்ன தெரியணும்னா கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாருன்னு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமான இந்த அடிப்படை உரிமைகளை வந்து நம்ம தற்காப்புக்காக வச்சிருக்கிற போலீஸ் காவல் வந்து நிலையில் இருக்கிற ஆட்கள் வந்து அதே சுதந்திரத்தை நம்ம கிட்ட இந்த புடுங்கிறதுக்கு விக்னேஷ் இது வந்து ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக எனக்கு தெரியுது.
யாராக இருந்தாலும் காவல்துறை அழைக்கிறாங்கனாக்கா விசாரணைக்கு அழைக்கிறாங்க, அந்த ஒரு பயம் இருக்கும்ல.
அந்த பயம் இருக்கக்கூடாது. அதுதான் திருப்பி மக்கள்கிட்ட சொல்றேன். போலீஸ்மேன் வந்து உங்களுடைய பப்ளிக் சர்வெண்ட். நீ வந்து 10 ரூபாய் நீ வரி கட்டினா கூட அந்த 10 ரூபாய் வரியிலேருந்து 1 ரூபாவோ 2 ரூபாவோ போலீஸ்காரங்களுடைய சேலரிக்கு போகுது. உங்களுடைய டெக்னிக்கலி அதனால அவங்களுக்கு பேர் பப்ளிக் சர்வெண்ட், கவர்மெண்ட் சர்வெண்ட். நம்ம பப்ளிக்கு சேவை செய்வதற்காக அவங்களுக்கு வந்து அந்த ஊதியம் கொடுக்கப்படுகிறது. ஸோ நம்மளுடைய செக்யூரிட்டி கார்டை பார்த்து நம்ம பயப்படுவோமா? பயப்பட மாட்டோம். ஸோ நாம ஏன் போலீஸை பார்த்து பயப்படுறோம்? ஆனால் இதே போலீஸு நம்ம 30,000 கோடி கொள்ளை அடிச்சுட்டு ஓடினா இந்த சொக்ஸி, நிரவ் மோடி அல்லது விஜய் மால்யா மாதிரி ஓடணும் 18,000 கோடி எடுத்துகிட்டு போனால் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. 10 சவரன் யாரோ எடுத்துகிட்டு போனாங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா இது மாதிரி அடித்து கொல்றாங்க. See that அந்த இன்இக்வாலிட்டி இருக்கு பாருங்க. அதுக்கு முதல் காரணம், அதாவது இதுல என்ன பாடங்கள், தயவு செய்து எல்லாரும் நம்மளுடைய உரிமைகள் என்ன நமக்கு தெரியணும். பாவம் இவனுக்கு ஒரு உரிமை தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு ஒரு லாயரை கூப்பிடு, என்ன நீ விசாரணை பண்ற, எப்படி என்னை இழுத்துட்டு போக முடியும்னு கேட்கலாம். அவன் பாவம் போலீஸையும் தடியும் பார்த்தோன்னே பயந்து ப்ராப்ளி படிக்காத 27 வயசு ஒரு செக்யூரிட்டி கார்டாக இருக்கிறான் கோவில்.
இல்லை நாம் தப்பு பண்ணல, போலீஸ் கூப்பிட்றாங்க, கேட்குற கொஷினுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு வந்துடுவோன்ற அந்த எண்ணத்தில் கூட அவர் போயிருக்கலாம்.
ஆமாம், அப்படிதான் போயிருப்பான். பட் அடிக்க ஆரம்பிச்சிட்ட அப்புறம் நிப்பாட்டி எனக்கு லாயரை கூப்பிடுங்க, எப்படி என்ன எதை வச்சு அடிக்கிறீங்க, சிஎஸ்ஆர் போட்டிங்களா, எஃப்ஐஆர் போட்டிங்களா, எப்படி படிக்கிறீங்கன்னு, ஏன் அடிக்கிறீங்கன்னு ஒரு தட்டி கேட்கறதுக்கு அவங்க தட்டி தட்டி தட்டிட்டு இருக்கும்போது தட்டி கேட்கறதுக்கு பாவம் இவனுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நாம வந்து மக்கள்கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லி உனக்குன்னு ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்
இல்ல பல இடங்கள்ல நம்மளே பார்த்துருக்கோம். அப்படி தட்டி கேட்கும்போது அடிக்கிற ஃபோர்ஸ் வந்து இன்னும் வேகமாகுது இல்ல?
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். அதை கண் முன்னால திருப்பதி நாராயணங்க நம்ம பாஜக இருக்கிறவர் வந்து
ஒரு மாநில துணைத் தலைவருக்கே அதை வந்து இழுத்துட்டு போறாங்க.
மாநில துணைத் தலைவர், அவர் வந்து இது மாதிரி அராஜகம் நடக்குதுன்னு சொல்றாரு. அதே காவல்துறை அராஜகம் அவர்கிட்டயும் காட்டி தர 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 தரன்னு இழுத்துட்டு போறாங்க.
காலரை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க.
ஆமா. ஸோ எனக்கு என்ன தெரியணும்னா, டிட்டர்ரெண்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு விஷயம் செய்யறோம், பசங்க ஒன்று பண்றாங்க, ரெண்டு வாட்டி தட்டுறோம், அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த அஞ்சு போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, இவங்களுக்கு வந்து போதிய அளவுக்கு தண்டனை கொடுக்கணும் விக்னேஷ். இதை தவிர திருப்பதி நாராயணனுக்கு தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஆட்களுக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும். ஆட்சி நாங்கெல்லாம் ஒரு சில வருடங்களுக்கு முன்னால சன் டிவியில் ஒன்று திருப்பி திருப்பி போடுவோம். கலைஞரை வந்து ஜெயலலிதா அம்மா சொல்லி அவங்க இழுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து முரசொலி மாறன் அழுறாரு, ஐயோ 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 இழுத்துட்டு போறாங்களே இழுத்துட்டு போறாங்களே அழுறாரு. அவருக்கு பாவம் தோல்ல இன்னும் ஒரு கொஞ்சம் வலி இருந்துச்சு. அவங்க இழுத்துட்டு போகும்போது போலீஸ்காரங்க தோல்ல வலிக்குது. அவர் கத்துறாரு கலைஞர், ஐயோ அவருக்கு வலிக்குது வலிக்குது இழுத்துட்டு போறாங்கன்னு இவரு கத்துறாரு. அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இருந்து ஒரு மாசம் அவர் 15 நாள் 20 நாள் டெய்லி ஒரு 100 வாட்டியாவது வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே ஆட்சி மாறிச்சு. அந்த ஆட்சி மாற்றத்துக்கு காரணங்களை ஆலாசி பார்க்கும்பொழுது பல ஆர்வலர்கள் சொன்னாங்க, அந்த ஒரே 3 நிமிஷமோ 2 நிமிஷம் இருக்கிற அந்த ஒரு கிளிப்பிங், ஒரு ஐயோ கொல்றாங்களே அந்த கிளிப்பிங், இந்த கிளிப்பிங், இந்த 15 செகண்ட் கிளிப்பிங், இந்த அடிச்சுட்டு போலீஸ் அராஜகம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிளிப்பிங் வந்து இந்த ஆட்சிக்கு வந்து உல வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆம். ஐயோ கொல்றாங்களே அந்த
ஏன்னா எலெக்ஷனுக்கு 9-10 மாசம் தான் இருக்கு, மக்கள் அதுக்குள்ள மறந்துட மாட்டாங்க. அண்டு அதை பத்தி ஒருத்தர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது ஒரு மாநில துணை தலைவராக இருக்கிற ஒரு திருப்பதி நாராயணன் இருக்கும் பொழுது இதே போல அவரையும் தர தரன்னு இழுத்துட்டு இழுத்துட்டு பிசிக்கல் டேமேஜ் பண்ணிட்டு பண்றாங்க பார்த்தீங்களா. இதுதான் பண்ணக்கூடாது. அமெரிக்காவை எடுத்துங்க, அமெரிக்கன் அரசியல் சாசனத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம அரசியல் சாசனம் அம்பேத்கர்லாம் எழுதினாங்க. 15 பேரை வெட்டி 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 இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி கொலை பண்ணியிருப்பான். அவனுக்கு கூட ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எடுத்துட்டு போறான். ஏன்னா போலீஸ்காரனுடைய கடமை இவனை வந்து எடுத்து போய் அழைக்கிறது தான்.
ஓகே.
அப்புறம் ஜட்ஜு பார்த்து நீ எலக்ட்ரிக் சேர்ல போட்டு அவனுக்கு கொல்லு, அதே மாதிரி டீசெண்டாக எலக்ட்ரிக் சேர்ல போடுவாங்க. ஒரு எலக்ட்ரிக் அடிப்பாங்க, செத்து போவான். ஆனால் வழியில அடிச்சுட்டு குத்திக்கிட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இது பண்ண மாட்டாங்க. நம்ம போலீஸ், அமெரிக்கன் போலீஸ் அதை பண்ணாங்க. சில வெள்ளைக்கார அமெரிக்கன் போலீஸ் இந்த கருப்பு ராட்னி கிங் ஒருத்தனை அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. அது மாதிரி ஒரு 2 பேர் இந்த பிளாக்ஸ்க்கு அடிச்சு பண்ணும்பொழுது பூகம்பம் மாதிரி சமூக ஆர்ப்பாட்டம் வெடிச்சுது. ஸோ இப்போ ரொம்ப இன்னும் அடங்கியிருக்காங்க அமெரிக்கன் போலீஸ். நம்ம போலீஸ் பொதுவாக அவ்வளவு நல்ல போலீஸ், பட் கொஞ்ச நாளாக இந்த அராஜகம் நடக்குது. அது மாதிரி நம்ம என்ன வேணா பண்ணலாம். நம்ம போலீஸ்காரன், எந்த போலீஸ்காரனும் கவர்மெண்ட் சர்வெண்ட், நான் டேக்ஸ் கட்டுறேன், என் டேக்ஸ் வந்து என் வருமான வரியிலிருந்து அவன் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த வித ஒரு உரிமையும் இல்லை நம்ம காலரை பிடிச்சி இழுக்கிறதுக்கோ அல்லது இது மாதிரி தோலை பிடிச்சி இழுக்கிறதுக்கோ. கலைஞருக்கு பண்ணாலும் தப்பு, திருப்பதி நாராயணனுக்கு பண்ணாலும் தப்பு, அஜித் குமாருக்கு பண்ணா கொன்னா அதுக்கு மேல தப்புங்கிறது ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியணும். விக்னேஷ், எந்த ஒரு போலீஸ்காரன்ட்ட பேசினாலும் நம்ம அடிச்சு சொல்லணும். போலீஸ் என்ன சாமியா? அவங்க சாமி இல்லை, நம்ம தற்காப்புக்காக ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். எப்படி இந்த மாதிரி இங்க பாருங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் 44 இடங்கள்ல கொடூர காயங்கள் இருக்குன்னு நான் சொல்லலப்பா, நீங்களும் சொல்லல விக்னேஷ், ஜட்ஜு சொல்லியிருக்காரு, நீதிபதி நீதியரசர் சொல்லியிருக்காரு.
போஸ்ட்
இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை.
இல்லை, ஒரு கொலை பண்றவங்க கூட இந்த அளவுக்கு பண்ண மாட்டான்.
இது வந்து நாங்க சொல்லல, விக்னேஷ் சொல்லல, ஜட்ஜு சொல்லியிருக்காரு. கொலை பண்றவன் கூட இது மாதிரி அடிச்சு கழுத்தை வெட்டிட்டு போயிட்டே இருப்பான். இது வந்து வலியை கொடுக்கணும், இந்த மணிக்கட்டு உடைக்கணும், இந்த மணிக்கட்டு உடைக்கணும், காலை உடைக்கணும், தாடையை உடைக்கணும், மண்டை அடிக்கணும், அடிச்சு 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 அடிச்சு
காதுல ரத்தம், யூரின் போகிற இடத்துலலாம் ரத்தம்.
யூரின் போற இடத்துல ரத்தம் போயிருக்கு. அந்த யூரினோட ரத்தம் போறது இந்த சிசிடிவி எடுக்கிறது அந்த கோயில்ல இருந்து வந்து ராமச்சந்திரனாங்கிற ஒரு யாரோ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் உள்ள வந்து நான் யாருன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அப்படியே இந்த சிசிடிவில எடுத்துட்டு போறான். பின்ன போலீஸுக்கும் திருடனுக்கு என்ன வித்தியாசம்? திருடனா தான் வந்து உங்ககிட்ட சொல்லாம, உங்க அனுமதி இல்லாம, உனக்கு தெரியாம நான் எடுத்துட்டு போறேன். அதே தான் இந்த ஆளும் பண்ணியிருக்காரு. பக்கா அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், இது அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டியூட்டி. அது போலீஸ் அவங்க கடமையை பண்ணி விசாரணை நடத்த முடியாது, ஏன்னா சிசிடிவி இல்லை, ஏன்னா அது எடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப சீரியஸா பார்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் நீதியரசர் சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி 44 இடங்கள்ல இந்த ஒரு பிஎம் ரிப்போர்ட் வந்து ஒரு வந்து இறுதி மணி போல கூட இருக்கலாம் ஒரு ஆட்சிக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு போலீஸ் ஒருத்தனை அடிச்சு கொலை பண்ணலாம், ஏன் அவங்ககிட்ட காசு இல்லை, ஏன் அவங்ககிட்ட வந்து அதிகாரம் இல்லை, ஏன் அவங்ககிட்ட மீடியா இல்லை, எவனோ புறம்போக்கு பையன் மாதிரி பார்த்து அடிச்சு பிடிச்சிருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து அஜித்குமாருக்கு நடந்தது, நாளைக்கு ஒரு விஜய்க்கு நடக்கலாம். ரோட்ல இருக்கிற விஜய், ரோட்ல இருக்கிற இன்னொரு சிம்புக்கு நடக்கலாம். ஆக்டர் சிம்பு இல்ல, சாமானிய மனிதன் சிம்பு, சாமானிய மனிதன் விஜய்க்கும் நடக்கலாம், உங்களுக்கும் எனக்கும் நடக்கலாங்கிற ஒரு முக்கியமான உண்மை இந்த சம்பவத்தால வெளிவந்திருக்கு.
இல்லை, இந்த நிக்கிதான்ற பெண்மணி தான் முதல்ல புகார் கொடுக்குறாங்க. அந்த அம்மா கார்ல உண்மையாலே நகை இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எல்லாரும் எழுப்பிட்டு இருக்காங்கல்ல, அது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த அம்மா இதுக்கு முன்னாடியே நிறைய மோசடிகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியாக.
குட் பாயிண்ட். அதாவது நான் நிஜமா சொல்லுவேன், நிறைய பேர் நான் எனக்கு இது கூட கேட்டாங்க நான் வரும்போது, that is not important சொல்லுவேன். ஸோ நகை இருந்துச்சு, நகை இல்லை, பரவாயில்லை. ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து எப்படி நம்ம வந்து பதில் சொல்லணும்? ஒரு விசாரணை முறை இருக்கு. சரி, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதித்தாம்மா, எந்த பக்கம்? அந்த அம்மாவுக்கு தெரியல, முன்னாலேயா அப்புறம் ஸ்கேனுக்கு போறதுக்கு முன்னாலே வந்தீங்களா அப்புறம் வந்தீங்களா, அது மாதிரி ஒரு நீட்டா குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல ஒவ்வொரு இந்த மணி நேரத்துக்கு இது பண்ண, இந்த மணி நேரத்துக்கு ஒரு சிஎஸ்ஆர் எழுதி அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி விசாரணை பண்ணி எஃப்ஐஆர், ப்ரிலிமினரி என்கொயரி, எஃப்ஐஆர். ஒன்றுமே இல்லாமல் ஏதோ ஒரு சார் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காருன்னு சொல்லி நானும் பார்க்குறேன் கொஞ்ச நாள் எல்லாமே யார் அந்த சாராக ஓடிக்கிட்டு இருக்கு. யாரோ ஒரு சார் ஃபோன் பண்ணாருன்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு வந்து பயங்கர ஒரு அந்த இடத்துல தாக்கம் இருக்குதான், செல்வாக்கு இருக்குதான். யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்றாங்க, டமான்னு வந்து ஒரு வாட்டி கேட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் சிறப்பு படை, அதாவது
இல்லை, அதே நீதிமன்றத்தில் பதிவு பண்ணுறாங்க. அரசு வழக்கறிஞர் ஃபோனை பார்த்தாங்க, அவங்களா டைரெக்டாக வந்துட்டாங்க.
கரெக்ட்.
ஸ்பெஷல் டீம்
ஆஹா, அதாவது சோசியல் மீடியாவில் அவ்வளோ வேல்யூ, யாரோ சோசியல் மீடியாவை போட்டாங்களா இது மாதிரி ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கு மேலே கேஸ் இருக்குன்னு பார்த்து அதுக்காக ஒரு படையே ரெடியாகி, ஒரு சிறப்பு படை இதில் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ரெடியாகி வந்து இவரை வந்து 4 ஃபார்ம் ஹவுஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அடிக்கிறாங்களாம். அப்படி பார்த்தா சோசியல் மீடியாவில் கேட்குறதெல்லாம் இப்படி பண்ணாங்கன்னா ஒரு பொன்னான நாடாக இருக்கும். அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா பக்கா டுபாக்கோ. யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷனோ சிபிஐயோ கட்டாயமாக கண்டுபிடிப்பாங்க. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி அடிச்சு தூக்கி எடுங்கடான்னு. ஏன் அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க? ஏன்னா அந்த அம்மாவுக்கு இருந்த கனெக்ஷன். அந்த அம்மாவுக்கு நிஜமா கனெக்ஷன் இருக்கா தெரியாது. ஆனால் பலரிடம் எனக்கு கனெக்ஷன் இருக்கு, எனக்கு மந்திரியோடைய அலுவலகம் வரைக்கும் எனக்கு இருக்குன்னு முதலமைச்சர் வரைக்கும் துணை முதலமைச்சர் வரைக்கும் இந்த அம்மா சொல்லியிருக்குன்னு ஒரு 2 பேருடைய இந்த டிபேட்ஸ் நான் நேர்காணல் நான் பார்த்தேன்.
இன்ஃப்ளூயன்சர்
சரி,
இல்லை, இப்போ புகாராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
புகாராவே கொடுத்துருக்காங்களா? ஸோ ஏன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ
வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பண மோசடியெல்லாம் நிறைய பண்ணுறேன்.
9 லட்சம் கொண்டு வா, 7 லட்சம் கொண்டு வா அப்படின்னா அது முதலமைச்சர் உடனே நான் வந்து முதலமைச்சர் பண்ணிட்டாரு, துணை முதலமைச்சர் பண்ணான்னு நான் சொல்ல. ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். யாரோ ஒருத்தர் கொடுத்த ஒரு இடத்தினாலையும் தாக்கத்தினாலையும் அது பண்ணியிருக்கு. யார் அந்த சார்? அது கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சு அப்பேற்பட்ட ஆட்கள் இருக்கிறதுனால தான் ஜனநாயகமே செழிக்க முடியுது. ஸோ அப்பேற்பட்ட ஆளுங்க கசக்கணும். இது மாதிரி வந்து அடிக்கிறாங்க பாருங்க, கசக்கணும். அடியாள் மாதிரி வந்து சிசிடிவி எடுத்துட்டு போறாங்க பாருங்க, நசுக்கணும். அவங்களுக்கெல்லாம் வேலை வெறும் சஸ்பென்ஷன்ல தூக்கணும், ஜெயிலையும் போடணும். போலீஸ்காரன் மட்டும் கொலை பண்ணா அவனுக்கு ஜெயில் போகாதா? யாரு கொலை பண்ணாலும் அவங்களுக்கு ஜெயில். அதான் இபிகோ 302 கிளியரா சொல்லுது. எந்த ஒரு அது ஒரு ரெண்டு தான் பிரசிடென்ட், அது மாதிரி ஒரு ரெண்டு விஷயங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. இந்த இங்க யாரும் வந்து கொண்டவங்க யாரும் ஜனாதிபதி இல்லை, அவங்க எல்லாரும் உள்ள போகணும். அப்பதான் நீதி வரும். அதுவே ஜெய்பீம்ல வந்தா ஐயோ ஐயோ எல்லாரும் கண்ணீர் விட்டு அடிக்கிறோம், சூர்யா அப்படி பண்ணாரு, ஜெய்பீம்ல பண்ணாருன்னு.
கண்ணீராக விடுறாங்க.
ஏன் இந்த ஜெய்பீம்ல வந்து கொடுத்த அதே மாதிரி தான் அந்த 44 அடி இருக்கு.
அதே முதலமைச்சர் அந்த படத்தை பார்த்துட்டு நான் 2 நாளாக தூங்கலைன்றதை வேற பதிவு பண்ணியிருந்தேன்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அந்த அளவுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் மனிதாபிமானம் நம்ம முதலமைச்சர் காட்டுறாருங்கிறது நான் பாராட்டுறேன். ஆனால் அதே சமயத்துல இவ்வளோ அராஜகம் நடக்குதுங்கிறதையும் நான் பதிவு செய்யறேன். இதுக்கு வந்து ஒரு பதில் சொல்லணுங்கிறதும் நான் பதிவு செய்யறேன். முக்கியமா கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கும் இது மாதிரி தாக்குறாங்க பாருங்க, அது தப்பு. முதலமைச்சரே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, அந்த பையனோட அஜித்குமாரோட குடும்பத்துக்கிட்ட தப்பு நடந்துருச்சு, எங்களை மன்னிச்சிருங்க. அது ஒரு பெரிய, அது பெருந்தன்மை. ஒரு முதலமைச்சர் வந்து பெருந்தன்மையோட தப்பு நடந்துச்சுன்னு சொன்னார். ஸோ நம்ம ஒரு தப்பு பண்ணிடுறோம், இன்னொருத்தர் வந்து நீ தப்பு பண்றேன்னு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஆமாப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், நம்ம சரிப்படுத்துறது என்ன பார்க்கணும்னு சொல்லுவேனா? இந்த ஆளை மட்டும் நான் வந்து மடக்கு வேணாம், முடக்கு வேணாம், தாக்கு வேணாம், அதான் நடந்திருக்கு.
அந்த கோவில்ல வீடியோ எடுத்த நபரை வந்து இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்ட்,
நீதிமன்றத்தை நாடி இருக்காரு, அவர் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
அநியாயமா இருக்கு. அதாவது சக்தீஸ்வரன்ங்கிறவர் எடுத்த அந்த 15 வினாடி வீடியோ எடுத்திருக்காரு. இங்க சொன்ன போல அங்க வேற மிரட்டல் நடக்குது. இதெல்லாம் தான் அநியாயம். இதெல்லாம் தான் எங்க வேணா வரலாம், யார் வீட்டுக்கு வேணா வரலாம். இதுக்கு நம்ம சண்டை போடணும். சண்டை போட்டு நம்ம ஜெயிப்போமா சொல்ல முடியாது விக்னேஷ். ஆனா பகவத்கீதாவில் சொல்ற மாதிரி தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே நான் வருவேன் திருப்பி திருப்பி அவர் சொன்னார். அது போல நம்ம வந்து திருப்பியும் திருப்பியும் சமுதாயத்துக்கு ஒரு தீவினை இது மாதிரி வரும்பொழுது அதை எதிர்த்து பேசணும். நிறைய பேர் இன்னைக்கு சொன்னாங்க, எதுக்குப்பா நீங்க போய் பிரேத பரிசோதனையை பத்தி எல்லாம் பேச போறீங்க, இது வந்து பெரிய இடம் சம்மந்தப்பட்டதுன்னு. நமக்கு ஒன்று ஆனால் கூட இன்னும் 10 பேர் எழுந்து அதை பத்தி பேசுவாங்க. இதே போல நம்ம சந்தேஷ் கலியை பத்தி பேசணும்.
ஆமாம்,
அப்ப யாரும் பெருசா கண்டுக்கல நம்ம ஆளுங்க. நம்ம எடுத்த வீடியோஸ்ல கொஞ்சம் கம்மியா போனது அதுதான். சந்தேஷ் கலி எனக்கு தெரியாதுப்பா வெஸ்ட் பெங்கால்.
சரி,
ஆனா இப்ப வந்து பயங்கரமா அது பத்தி எரியுது எல்லா இடத்துலையும்.
பயங்கரம்.
அது மாதிரி சந்தேஷ் கலியில நடந்தா தப்பு, ஆர்ஜி கார்ல ஒரு மருத்துவ பெண்மணிக்கு நடந்தா தப்பு, அஜித்குமாருக்கு சிவகங்கையில் நடந்தாலும் தப்பு. இன்னொரு விஷயம் விக்னேஷ், மக்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். இந்த அஜித்குமாரோட குடும்பமும் சரி, ஆர்ஜி காருடைய அந்த பெண்மணியோட பாவம் மறைந்த அந்த மருத்துவ பெண்மணியோட அப்பாவும் சரி, ரெண்டு பேரும் ரோஷசாலிங்க, மானசாலிங்க. அவர் வந்து செருப்பு தைச்சு பாவம் பொண்ணு வந்து நீட் எழுதி படிக்க வச்சாரு அந்த ஆர்ஜி கார் மருத்துவ பெண்மணியோட அப்பா. அவர்கிட்ட மம்தா வந்து நான் 10 லட்சம் கொடுப்பேன் தூக்கி போடுற மாதிரி பேசியிருக்கு. அதான் முடிஞ்சிருச்சுல, எனக்கு வேணாம் பரவாயில்ல, என்னுடைய நான் செருப்பு தைச்சிட்டு நான் மேனேஜ் பண்றேன்னு சொல்றாரு.
உங்க பணத்துக்கெல்லாம் நாங்கள் ஆசைப்படல.
ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். இங்க கூட அது மாதிரிதான். முதல்ல உங்க கேட்கும்போது ஒரு முதல் முறை சொல்லியிருக்காரு, காசு எங்களுக்கு முக்கியம் இல்லை, நீதி கொடுக்கணும். அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் வந்து நவீனுங்கிற ஒரு தம்பிக்கு வந்து வேலை போட சொல்லியிருக்காங்க. ஒரு பைசா காசு கூட இது வரைக்கும் கொடுக்கல. ஆனா நீதி அரசு சொல்லியிருக்காரு, எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதுக்கு வந்து நஷ்ட ஈடுக்கு நீங்க பார்த்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் மானசீகத்தோட நடந்திருக்காங்க, மானஸ்தர்களாக திகழ்ந்திருக்காங்கன்னு நம்ம பொதுவெளியில் எடுத்து வைக்கணும். அவங்களால ஒரு செருப்பு தைக்கிறவங்களால மானம் காட்ட முடியும்னா நமக்கு எங்க போயிடுச்சு மானம், நமக்கு எங்க போயிடுச்சு ரோஷம் நம்ம சொல்லணும்.
இல்லை, அந்த பகுதியில் பெண்மணிகள் கேள்வி கேட்குறாங்க, இப்படி அடித்து கொண்டுட்டு நீங்கள் வந்து வேலை கொடுத்தீங்கன்னாக்க எங்கள் குடும்பத்தில் கூட பசங்க இருக்காங்க, வேலை கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது அரசாங்கம்?
பயங்கரம் ரோஷம். அதாவது அரசு வந்து ராங் ஃபுட்டும்பாங்க, தப்பான ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க, ஒரு அராஜகம் நடந்துருச்சு.
அதாவது தகுதி துஷ்பிரயோகம், பவர் சக்தி துஷ்பிரயோகம் நடந்துகிட்டே இருக்கு விக்னேஷ். இதெல்லாம் அதுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ். ஒவ்வொரு முறையும் ஒரு போலீஸ்காரனுடைய மனைவர் எடுத்து வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு பழத்தை வாங்கிட்டு போகும்போதும் அது துஷ்பிரயோகம் தான். போலீஸ்காரனுக்கு வந்து முடிய வெட்டினா கூட ஃப்ரீ சொல்லுவாங்க, அது துஷ்பிரயோகம். ஆனால் சின்ன சின்ன துஷ்பிரயோகம் நம்ம என்ன சொல்லலாம், பாவம் போலீஸ்காரங்க வந்து ரா பகல நமக்காக உழைச்சிருக்காங்க, பரவாயில்லப்பா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போட்டோம் பரவாயில்ல நம்ம சொல்லுவோம், அது வேற. இது மாதிரி அராஜகம் பண்ணிட்டு நான் போவேன், இவ்வளோ காசு மட்டும் வாங்கிட்டு என்ன வேணா நான் பண்ணிட்டு போவேன்னு சொன்னால் நிச்சயமா அந்த தொழில் துஷ்பிரயோகம் வந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு ரொம்ப தீவினை வழங்குற மாதிரி அவங்க பண்றாங்க. இது நம்ம யாருமே விட்டுறக்கூடாது. இது வந்து ஒரு நாள் news ஆகவோ ஒரு நாள் பிட் பீஸ் news மாதிரியோ நம்ம நினைக்கக்கூடாது. இன்னைக்கு அந்த பையனுக்கு நடந்து
இல்லை, சிபிஐக்கு நான் அவங்க ஒப்படைச்சிட்டோம், இப்படியே கடந்து போகிற மாதிரி இருக்கே அரசாங்கம். சிபிஐ மேலே எல்லா பழியும் தூக்கி சிபிஐ மேலே போட்டுடலான்ற நோக்கத்தில் இவங்க செயல்படுற மாதிரி இருக்கு.
அது ரொம்ப நல்ல டாக். நீங்க தேவைப்பட்டா 3-4 மாசத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு அஜித்குமாரோட கேஸு, நீங்க என்ன சிபிஐ பண்ணிட்டு இருக்கேன்னு கூட ஆளும் கட்சியால சொல்லலாம். ஸோ அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் போர்த்திறன். அதாவது இன்னொருக்கிட்ட கொடுத்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன்ல பாக்குறதுக்கு, நீ ஏன் சரியா பார்க்கலன்னு அது எதிர்கட்சியோட சேர்ந்து சிபிஐ பார்த்து திட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு ஒண்ணு. ஆனா இன்னொரு வகையில கொஞ்சம் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஒருவேளை நாமே பண்ணா ஏதாவது நம்ம வந்து ஆதாரத்துல நம்ம ஒழிச்சிருவோமோன்னு சொல்லுவாங்க. ஒரு மூணாவது பார்ட்டி வந்து பண்ணிட்டோம் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம்னு சொல்றது ஒரு பெருந்தன்மை இருக்கலாம். பட் மாண்புமிகு முதலமைச்சரை மட்டும் பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன ஒவ்வொரு சொல்லையும் கொஞ்சம் ஒரு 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 நெகிழ்ச்சி இருக்கு. ஐயோ நடந்துருச்சே இதுங்கிற ஒரு அந்த ஃபீலிங் அவருக்கு இருக்கு, குற்ற உணர்ச்சி இருக்கு, நெகிழ்ச்சி இருக்கு, இதனால வந்து ஆட்சி பாதிக்கப்படலாங்கிற ஒரு பயம் இருக்கு.
குற்ற உணர்ச்சி இருக்கு.
அதோட கொஞ்சம் பெருந்தன்மையோடு இருக்கிறாரு. ஆனா நான் என்ன சொல்லுவேன், ஒரு குடிமகனுங்கிற முறையில தயவு செய்து எந்த இந்த முன்னுரை நீங்க அதே அரசியல் சாசனம் முன்னுரைக்கு போனா கூட ரைட் ஆஃப் லைஃப் இருக்கு, ரைட் ஆஃப் இது ஈக்குவாலிட்டி இருக்கு, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஜஸ்டிஸ், நீதி. அந்த நீதிக்கு திருப்பி அம்பேத்கர் ஐயா சொல்லியிருக்காரு. நீதிங்கிறதுக்கு வந்து வெறும் காசு நீதி இல்லை, எக்கனாமிக் மட்டும் இல்லை, பொருளாதார நீதி மட்டும் இல்லை, சமூக நீதியும் இருக்கணும், அரசியல் நீதியும் இருக்கணும். இங்க அரசியல் அநீதி, யாரோ ஒருத்தர் வந்து அரசியல் ஆடி இருக்காங்க, சமூக அநீதி, ஒரு அர்த்தனை போட்டு அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. எந்த சமூக நீதியை வந்து தன்னுடைய ஒரு பெரிய இச்சையாக காட்டுச்சோ இந்த ஆளும் கட்சி, அந்த சமூக நீதி வந்து விடுறதை அவங்க கண்ணால பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய இது வந்து ஒரு திருப்பு முனையாக கூட இருக்கலாம் வருகின்ற தேர்தலுக்கு.